கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக kovai rathinam கல்லூரி வளாகத்தில் புதிய ஆய்வக கூடம் திறக்கப்பட்டது. இளம் தலைமுறை கல்லூரி மாணவர்களின் திறன்களை வளர்க்கும் விதமாக கோவை ஈச்சனாரி பகுதியில் உள்ள ரத்தினம் கல்வி குழுமத்தின் சார்பாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவர்களின் ஆராய்ச்சி திறன்களை மேம்படுத்தும் விதமாக ரத்தினம் கல்லூரி வளாகத்தில் புதிய ஆராய்ச்சி கூடம் துவங்கப்பட்டது. ரத்தினம் கல்வி குழுமங்களின் தலைவர் முனைவர் மதன் ஆ செந்தில் தலைமையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் செயலாளர் முனைவர் மாணிக்கம், துணைத் தலைவர் முனைவர் நாகராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சி துறை இயக்குநர் முனைவர் சி உமாராணி கலந்து கொண்டு ரத்தினம் ஆராய்ச்சி கூடத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து கல்லூரியின் தலைவர் மதன் ஏ செந்தில் பேசுகையில், மாணவர்கள் கல்லூரியில் புத்தகத்தோடு நின்றுவிடாமல் செயல்படுத்த வேண்டும். புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடுகளை மாணவ சமுதாயம் உருவாக்கவே இதுபோன்ற ஆராய்ச்சி கூடங்களை திறப்பதாக அவர் கூறினார். மேலும் இந்த ஆராய்ச்சி கூடத்தில் ஆசிரியர்கள், மாணவர்கள் தங்களது ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளலாம். ஆராய்ச்சி கட்டுரைகள், காப்புரிமைகள், அரசின் நிதி பெற்று புதிய திட்டங்கள் ஆகியவற்றை செயல்படுத்த இந்த ஆராய்ச்சி கூடம் பயனுள்ளதாக இருக்கும் என அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், ரத்தினம் ஆராய்ச்சி கூடத்தின் மூலம் அரசின் பல்வேறு துறையின் ஆராய்ச்சி நிதியாக ரூபாய் 25 கோடி பெறப்பட்டுள்ளது. வரும் 5 ஆண்டில் ஆராய்ச்சி நிதியாக ரூபாய் 50 கோடி பெறுவதே நமது நோக்கமாகும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அண்ணா பல்கலைக்கழக ஆராய்ச்சி துணை இயக்குநர் முனைவர் சி உமாராணி சிறப்பு விருந்தினர் பேசுகையில், உலகம் நவீன தொழில்நுட்பத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பது விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் போன்றோர் செய்யக்கூடிய ஆராய்ச்சிகளே ஆகும். உலகளவில் நமது நாட்டின் ஆராய்ச்சி கட்டுரைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. புது புது கண்டுபிடிப்புகளும் அதற்குரிய காப்புரிமைகளும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அதற்கு இதுபோன்ற ஆராய்ச்சி கூடங்கள் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என்று கூறினார்.
இன்னைக்கு ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனில் ஒரு முக்கியமான நாள். ரிசர்ச் ஹப் அப்படிங்கிற ஒரு ஃபெசிலிட்டியை இனாகிரேட் பண்ணியிருக்கோம். 2 வருஷத்துக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டினது. நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இந்த விஷயங்கள்லாம் வந்ததுக்கப்புறம் லான்ச் பண்ணணும்னு இருந்தோம். அதுக்கு ஒரு அருமையான சீஃப் கெஸ்ட் வந்து இன்னைக்கு Umarani ma'am from Anna University, director research. இன்னைக்கு அவங்க தான் அதை லான்ச் பண்ணாங்க. ரிசர்ச் ஹப்பில் எங்களுக்கு நிறையா ப்ராஜெக்ட்ஸ் இப்போயே ஆன்கோயிங்கில் இருக்குது. ICMR, DRDO, ARNDP, Department of Health Research, IIT Guwahati, இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இந்த ரிசர்ச் ஹப் ஃபெசிலிட்டியில் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு 25 க்ரோர் ஒர்த்துள்ள ஒரு ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், அடல் இன்குபேஷன் சென்டரில் one of the best incubator in India. Nearly ஒரு 20 க்ரோர் ப்ராஜெக்ட் வந்து அடல் இன்குபேஷன்ஸ்லேயும் இருக்கு. இந்த ரிசர்ச் ஃபெசிலிட்டி மூலமாக நிறைய ரிசர்ச் ஃபைண்டிங்ஸும் நிறைய பப்ளிகேஷனும் நிறைய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டும் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இந்த ரிசர்ச் ஹப் மூலமாக 10 ப்ராடக்ட் டெவலப் பண்ணியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரிசர்ச் ஹப் கல்ச்சர் வந்ததுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே நிறைய பேட்டன்ட் டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கு. இந்த 2 வருஷத்துல இந்த ரிசர்ச் ஹப்புக்காக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 1000 பேட்டன்ட் கிட்ட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட் சைட்ல இருந்து. இந்த ரிசர்ச் ஹப்போட எக்கோ சிஸ்டம் நம்ம